ராமருடைய சீடர்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு லிங்கத்துக்கு முன்னாடி தாங்க நம்ம இருக்கோம். இந்த சுவாமி வந்து நம்ம இங்க இருக்கக்கூடிய கருத்தீஸ்வரர் ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்குது. அதாவது இந்த சாமி இருக்கிற இடத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த கருத்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அங்க வந்து ராமர் பூஜித்த லிங்கம் இருக்குது. அந்த ராமர் கூட வந்த அந்த சீடர்கள் பிரதிஷ்டை பண்ண ஒரு லிங்கம் தான் இது. இதுல ஒரு லிங்கம். இந்த லிங்கத்துல ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அதாவது லிங்கத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு லிங்க ஒரு குறி இருக்குதுங்க. பொதுவா பிரம்மசூத்திர குறியீடுன்னு போவோம். இதுல வரக்கூடிய இந்த பிரம்மசூத்திர குறியீடு ரொம்பவும் வித்தியாசமானது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இதுல வந்து ஒரு ஆத்ம லிங்கம்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஆத்ம லிங்கம். இது பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு லிங்க வடிவிலேயே இங்க வந்து இந்த பிரம்மசூத்திர குறியீடு இருக்கிறது ஒரு சிறப்பம்சம். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு திருமேனி. இந்த திருமேனி வந்து வெட்ட வெளியில இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மதன் ஐயா அவங்க தான் இந்த சாமிக்கு வந்து குடும்பமாவே வந்து ஒரு பணிவிடை செஞ்சுட்டு வர்றாங்க சாமிக்கு. அதனால முடிந்தா அடியார் உறவுகள் வந்து நேர்ல வந்து பாருங்க. ஏன்னா இது வந்து தென்காசியிலிருந்து திருநெல்வேலி போகிற வழியில பாத்தீங்கன்னா பாப்பான்குளம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செல்ல பிள்ளையார் குளம் அப்படின்ற இடத்துல தாங்க சாமி இருக்கிறாரு. அதனால வந்து முடிந்த அளவு நேர்ல வந்து பாருங்க. இந்த இடத்துடைய லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதனால முடிந்தா நேர்ல வந்து பாருங்க. முடிந்த அளவு இந்த காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இப்படி ஒரு அழகான ஒரு திருமேனி கொண்ட சாமி வந்து இருக்காரு. இவருடைய பேரே பாத்தீங்கன்னா திருமேனிநாதர் தான். நல்லா முடிந்த அளவு பகிர்ந்து இந்த காணொலியை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.